ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கணபதியில் ஹுண்டாய் ஷோரூமுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் B K கலெக்ஷனில் தான் இருக்கோம். இங்கே நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. நம்ம ஓனர் நமக்கு ஆஃபர் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க என்ன ஆஃபர்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஆல் கலெக்ஷன் லேடிஸ் ஜென்ட்ஸ் கிட்ஸ்னு எல்லாத்துக்குமே நமக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதுலேயும் எஸ்பெஷலி லேடிஸ்க்கு குர்த்தி செட்ஸில் பயங்கரமான கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃபர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரயான் டாப்ஸ். வெளியெல்லாம் இது டூ ஃபிஃப்டி இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக இது வாங்க முடியாது. பட் நமக்கு இங்கே ஆஃபர்ல ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம காலேஜ் ஆஃபீஸ் எல்லா யூஸ்க்கும் இது நம்ம பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு. இதை விட இன்னும் நமக்கு நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நம்ம அள்ளி எடுத்துட்டு போகலாம். Cotton summer collections two fifty tops. But நம்ம இங்கே வந்து ஆஃபர்ல ஒன் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு போனீங்கன்னா எல்லாம் அள்ளி எடுத்துட்டு போவீங்க. பயங்கரமான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே நமக்கு அட்ராக்ஷனா இருக்கு. அது மட்டும் இல்ல, இது எல்லா சைஸ்லயுமே நமக்கு இங்க அவைலபிள் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஆஃபர் பாருங்க கைஸ், இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி. இப்போ நமக்கு த்ரீ டபுள் நைனுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அம்பர்லா கட்டிங்ஸ் எல்லாமே நமக்கு சைஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குது. நெக்ஸ்ட் ஆஃபர் நம்ம சுடிதார் டாப்ஸ் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் டாப்ஸ். பட் இப்போ நமக்கு ஆஃபர்ல வந்து டூ டபுள் நைனுக்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் லைனிங் கிளாத் எல்லாமே லைனிங் வச்சு பக்காவாக நமக்கு ஸ்டிச் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. நீங்க கஸ்டமைஸ் பண்ணாலும் உங்களுக்கு கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இதுவும் சேம் அதே டூ டபுள் நைன் ஆஃபர் தான். இங்க பாருங்க, கீழே பாருங்க எவ்வளோ அழகா நமக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறைய அவைலபிள் நம்ம கிட்ட இருக்கு. அது போக சைஸஸும் இங்கே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அதே மாதிரி இங்க எல்லாமே பண்ணி தருவாங்க. பாருங்க, இதெல்லாம் ஆலியா கட் சுடிதார்ஸ். வெளியே போனீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி இல்லாம கண்டிப்பா இதெல்லாம் நீங்க எடுக்க முடியாது. பட் நமக்கு இங்க ஆஃபர்ல ஃபோர் டபுள் நைனுக்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகழகான கலர்ஸ் எல்லாம் நமக்கு மைல்டா எவ்வளவு அழகா இருக்கு. அது போக இன்னும் நிறைய கலர்ஸ் இங்க அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, லாங் குர்த்தி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி இல்லாம வெளியே இது நீங்க எடுக்க முடியாது. பட் நமக்கு இங்க ஆஃபர்ல ஃபோர் ஃபிஃப்டிக்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகழகான கலர்ஸ் எல்லாம் இருக்கு நமக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மெட்டர்னல்ஸ் மதருக்காகவே எஸ்பெஷலி நமக்கு கஸ்டமைஸ் பண்ணது இது. ஆனா ஃபீடிங் டாப்ஸ்லயே நமக்கு தெரியாது. இங்க பாருங்க, பயங்கரமா இருக்குது இல்ல ஆஃபர்ஸ் எல்லாம். இங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு கலர்ஸ் எல்லாம். இதெல்லாம் நம்ம இதெல்லாம் வந்து ஃபீடிங் டாப்ஸ். இது நம்ம ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவுட் சைட் போகும்போது நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபீடிங் டாப்ஸ்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. மெட்டர்னல் மதர்ஸ்க்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆஃபர்ஸ். நீங்க வந்தீங்கன்னா எடுத்துட்டு போய்க்கலாம். வாங்க இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஆவாசா பிராண்ட் டூ பீஸ் செட்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் இது வெளியே வந்து செவன் ஃபிஃப்டி இல்லாம இதை நம்ம வாங்க முடியாது. ஆனா இங்க நமக்கு ஆஃபர்ல இது சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு பாருங்க ட்ரெஸ் எல்லாம்.
பாருங்க. அது போக இதுல நிறைய கலர்ஸ் நமக்கு அவைலபிள் இருக்குது. நீங்க கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகழகான கலர்ஸ் இருக்கு. மைல்டா வேணா மைல்டு, டார்க் வேணும்னா டார்க். காட்டன் சாரீஸ் இதெல்லாம் காட்டன் சாரீஸ் எல்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, கலர்ஸ் நிறைய நமக்கு அவைலபிள் இருக்குது. ஜாப் போறவங்க எல்லாம் நல்லா வியர் பண்ணிக்கிறதுக்கு செம்ம ஆஃபரா இது இருக்கும் நமக்கு. சீக்கிரமா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நீங்க எடுத்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா பூனம் சில்க், பூனம் சாரீஸ் வித் பிளவுஸோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெயிட்லெஸ் தான், நல்லா இருக்குது. அடுத்தது கிரேப் சில்க். இது பாருங்க, கலர்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகழகா இருக்கு பாருங்க. இதுவும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ஆகும் தான், வித் பிளவுஸோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது இந்த கலர்ஸ் மட்டும் இல்லை, இங்க பாத்தீங்கன்னா இந்த ரேக் ஃபுல்லாவே நமக்கு ஆஃபர் தான். எல்லா மாடல் கேர்ள்ஸுக்கும் இங்க நமக்கு ஷர்ட் இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகழகா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா இருக்குல்ல, நல்லா அழகா இருக்குல்ல. அது மட்டும் இல்ல, நமக்கு பலாசோ செட் இருக்குது. இங்க பாருங்க, night suit, palazzo night suit அது எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதோ அது மட்டும் இல்லைங்க, நமக்கு ஸ்கர்ட் டைப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸ்கர்ட் எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. நல்லா லென்த், அந்த லென்த் பாருங்களேன். எல்லா சைஸ்லயும் நமக்கு அவைலபிள் இருக்குது. வாங்க, நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது போக நமக்கு கிட்ஸுக்கெல்லாம் கிட்ஸ் எல்லாம் நிறைய வந்துருக்கு பாருங்க. எவ்வளவு பண்டில் பண்டிலா வந்து இறங்கி இருக்குன்னு பாருங்க. சீக்கிரமா வாங்க, நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேர்ள்ஸுக்கு லெகின்ஸ் டபுள் நைன்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு குவாலிட்டியான லெகின்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது. இது இந்த கலர்ஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே டபுள் நைனுக்கு தான் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா, ஆஃபீஸ் கேர்ள்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இங்க நமக்கு இங்க த்ரீ பீஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. இங்க பாருங்க, த்ரீ பீஸ் செட் எல்லாம் பாருங்க. நல்லா குவாலிட்டியான பேண்ட்டு, நல்லா லென்த்தா இருக்கும், நமக்கு ஆங்கிள் ஃபிட்டா இருக்கும். அண்ட் அதோட துப்பட்டாலாம் பாருங்க, நமக்கு எவ்வளவு லாங்கா நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா காட்டனா இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து நம்ம லேடிஸ்க்கு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அடுத்து இந்த லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, ஜென்ஸ்க்குமே நமக்கு இங்கே கலெக்ஷன் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. காலர் வச்ச டிஷர்ட்ஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டிக்கு போயிட்டு இருக்குது ஆஃபர். பாருங்க, கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. பிடிச்ச கலர்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் மட்டும் இல்லை, நமக்கு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டும் இருக்குது. அது போக த்ரீ ஃபோர்த் செட்டுன்னு இருக்குது நமக்கு. த்ரீ ஃபோர்த்தும் நம்ம வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா ஆஃபர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக எல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீடியோ ஸ்டார்டிங்ல நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, நம்ம கடையில வந்து டூ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் டென் கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு பீங்கான் ஜாடி வந்து கிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ். இந்த ஃபைவ் டேஸ் தான் இந்த ஆஃபர் நமக்கு போயிட்டு இருக்குது. கண்டிப்பா வாங்க. ஃபர்ஸ்ட் வர டென் கஸ்டமர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்குது. சீக்கிரமா வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் முடியறதுக்குள்ள எல்லா திங்ஸும் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்க.